தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீதிக்கதை எண் ஏழு பகுதியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு நீதி கதை படித்தேன். வழக்கம் போல் ஒரு ராஜா, வழக்கம் போல் அவரோடு இருக்கக்கூடிய மந்திரிகளை சுற்றி நடக்கக்கூடிய கதை. அவர் இரவு நேரத்தில் வேட்டைக்கு தன்னுடைய மந்திரிகளை கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே பயணித்து போகிறார். போன அரசர் ஒரு கட்டத்தில் இருட்டில் வழிமாறி தனியாக போயிடுறாரு. கூட இருந்த அரச மந்திரிகளை எல்லாம் அவர் பிரிஞ்சு தனியாக போயிடுறாரு. அப்போது எப்படியாவது அவங்கள கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயணிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு வீடு பார்க்குறாரு. அந்த வீட்டுக்குள்ளே போய் தன்னுடைய ஆடைகளையெல்லாம் தன்னுடைய ஆபரணங்களையெல்லாம் பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அரசர் அப்படின்ற ஒரு மமதையில் அவர் வீட்டுக்குள்ளே உள்ளே நுழையிறாரு அனுமதி இல்லாமையே. உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே ஒரே ஒரு ஆள் உக்காந்து தன்னுடைய வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஆண். இவர் பார்த்த உடனே யாருங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறாய், நான் தான் அரசன் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, சரி உக்காருங்க அப்படின்னு ரொம்ப அனாயசமாக அசால்ட்டாக சொல்லிட்டான். இவருக்கு ஆச்சரியமாக போச்சுன்னா, அரசன் வந்திருக்குன்னு சொல்கிறான், எந்திரிக்கவும் இல்லை, ஒரு வணக்கம் போடலை, ஒரு கும்பிடு போடலை, அசால்ட்டாக உக்காருங்க அப்படிங்கிறானே. சரின்ட்டு உக்காந்துட்டார். உக்காந்துட்டு அவன்கிட்ட கேட்டார், எப்பா நான் இங்கே ஆட்சி செய்யக்கூடிய அரசன் வந்திருக்கேன்னு சொல்கிறேன், நீ எனக்கு வந்து எழுந்து நின்று மரியாதையெல்லாம் செய்யாமல் நீ பாட்டுக்கு இப்படி அசால்ட்டாக பேசுகிறிய அப்படின்ன உடனே, அப்படியா சரி, எதில் வந்தீங்கன்னு கேட்டார். நான் வந்து என்னோடய குதிரையில் வந்தேன். அப்படியா, உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்குது அப்படின்னு கேட்டார். சொன்னார், குதிரையில் வந்து நான் ஒரு ஆயிரம் பொற்காசுகள் கட்டி வச்சுருக்கிறேன், அது என்கிட்ட இருக்குது. ஆ, ஆயிரம் பொற்காசு வச்சுக்கிட்டு ஒன்று கூட நீ எனக்கு தரல, நான் ஒரு ஏழை, அப்படிப்பட்ட உனக்கு நான் வணக்கம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டான். உடனே அவர், ஓ இதனால தான் வைக்கலையா, சரி இது நியாயமாக தெரியுது அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த பொற்காசில் பாதி ஐநூறை கொடுத்துட்டார். ஐநூறை கொடுத்துட்டு சொன்னார், எனக்கு வணக்கம் வையி, மரியாதை செய்யு. அப்போ அவன் கேட்டான், உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது? ஐநூறு. என்கிட்ட எவ்வளோ இருக்குது? ஐநூறு. உங்கள்கிட்டையும் ஐநூறு, என்கிட்டையும் ஐநூறு, ரெண்டு பேரும் சமம் தானே, ஈக்குவல் தானே, அப்போ நான் உங்களுக்கு மரியாதை செய்யணும் வணக்கம் வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னா. அப்போ அவர் பார்த்தாரு, என்னடா இவன் அகராதி பிடிச்சவனாக இருக்கான், ஒன்றும் இல்லாதப்பையும் செய்யலை இப்பயும் செய்ய மாட்டேங்கிறான்னுட்டு என்ன பண்ணார், சரி இந்த இந்த ஐநூறையும் நீயே வச்சுக்கோ, எனக்கு வணக்கம் வச்சிட்றா, மரியாதை செய்யறா அப்படின்றார். ஆயிரமும் இவன்கிட்ட வந்துருச்சு. இப்போ சொன்னால் ஆயிரமுமே என்கிட்ட இருக்குது, உன்கிட்ட ஒன்றுமே இல்லை, அப்போ நான் தானே மரியாதை செய்யப்பட வேண்டியவன், நீ தானே எனக்கு வணக்கம் சொல்லணும், மரியாதை செய்யணும் அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆகிட்டார்.
எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக பேச முடியும்? டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகிட்டு தன்னுடைய வாளை உருவிட்டு சொன்னார், நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, ஒரு அரசருன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாமல் நீ வந்து இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற, இந்த இடத்துலையே உன்னைய நான் வெட்டி போட்டால் கூட கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு மிரட்டின உடனே அப்போ அந்த ஏழை வயதானவர் சொன்னார், நான் உங்களுக்கு மரியாதை தரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கல அரசே, மரியாதை என்பது மட்டும் உலகத்தில் யாரிடத்திலும் கேட்டே வாங்கிவிடக்கூடாது. உங்களுடைய காசு பணங்களை வச்சு உங்களுடைய அதிகாரத்தை செல்வாக்கை வச்சு நீங்கள் உலகத்தில் எதை வேண்டுமானாலும் கேட்டு வாங்கி கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் மரியாதை என்பது மட்டும் மக்களாக தாமாக முன்வந்து தர வேண்டும். அப்படி முன்வந்து தர வேண்டுமானால் மக்களுக்காக நீங்கள் வாழ வேண்டும், நேர்மையான ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்ன உடனே அந்த அரசருக்கு புரிஞ்சிச்சு, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்மளுடைய அதிகாரம் நம்முடைய பொருளாதாரத்தை எல்லாம் வச்சு ஒரு ஏழை விவசாயியை நம்ம வந்து மிரட்டி பார்த்துட்டோம், இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு விட்டு அவர் திரும்பி போனார். வழி தெரியாதவரை கொண்டு போய் இவரை விட்டுட்டு வந்தார் அப்படிங்கிறது அந்த கதை. மோரல் ஆஃப் the story, கதையினுடைய நீதி என்னவென்றால், இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கிற கண்ணியம் மரியாதை என்பது நம்முடைய செயல்பாடுகளின் பின்விளைவால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. நாம் என்ன செய்கிறோமோ அதுக்கான விளைவு தான் மரியாதையாக திரும்பி வரும். நம்முடைய சொல், செயல்பாடு, கண்ணோட்டம், சிந்தனை, உபதேசங்கள் இவை அனைத்தும் நல்லதாக வெளிப்படுமானால் அது மக்களிடம் சென்று விட்டு திரும்பி வருகிற போது மரியாதை கண்ணியமாக வரும். அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹும் அங்கீகரிக்கிறான், அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் விரும்புகிறான். வாழும் காலமெல்லாம் நாம் நல்ல செயல்பாட்டோடு வாழ வேண்டும். நம்முடைய கதையில் தெரிந்து கொண்ட நீதி போல அடுத்தவர்கள் மரியாதை செய்யும் விதம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக ஓதி வந்த பிரார்த்தனைகளில் ஒன்று, இறைவா மக்களுடைய பார்வையில் என்னை கண்ணியமானவனாக ஆக்கு, பெரியவனாக ஆக்கு, என்னுடைய பார்வையில் என்னை சிறியவனாக ஆக்கு என்றார்கள். நாமும் அந்த பிரார்த்தனையை தொடர்ந்து கேட்டு வருவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.